இந்த உலகத்துல என்ன கொண்டு வந்து என்ன கொண்டு போகிறோம் என்று நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? பாருங்க, வேதம் சொல்லுகிறது, இந்த விசுவாசத்தை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் போராட வேண்டும். ஹல்லேலூயா. நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது என்ன சொல்லணும் தெரியுங்களா? நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இப்படிப்பட்ட அறிக்கை தேவ ஜனங்களுக்குள் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்ப நல்ல போராட்டம் உண்டு. நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இந்த உலகத்தில் சபை மக்கள் எல்லோரும் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம் என்றால், போராட்டம் ஒரே கெட்ட போராட்டம் அல்ல, தீமையான இல்ல மக்களே, நல்ல போராட்டம். என்ன நல்ல போராட்டம்? சாத்தான தோற்கடிக்கணும். ஆமென். உன் குடும்பத்துல அடிக்கடி வராம பாருங்க, உங்களுக்குள்ள அடிக்கடி ஒரு போராட்டம் வருது பார்த்தீங்களா? ஒரு பாவ போராட்டம், அடிக்கடி உங்களுக்கு ஒரு தொல்லை கொடுக்கிற ஆவிகள், சாபம் வருது பார்த்தீங்களா? வம்ச வம்சமாக தலைமுறை தலைமுறை நோய் வியாதி, இதை நீங்க ஜெயிக்க வேண்டும். நீங்க ஜெயிச்சிட்டீங்கல்ல.